முப்பத்தி ஏழாவது அதிகாரம் அவா அறுத்தல். இந்த அவா அறுத்தலோடு துறவறையியல் முடிகிறது. அதற்கு அடுத்தது ஊழியல். ஊழியலுக்கு பிறகு பொருட்பால் தொடங்க வேண்டும். அவா என்பது அற்றுப்போதல் இல்லாத ஆசை. ஆசை என்பது குற்றமானது என்பதை ஆசு என்பது விளக்கம். ஆசு என்றால் குற்றம், மாசு என்றாலும் குற்றம். மாசி என்றால் மாசி, மாசு இல்லாதது. ஒரு மாசிக்காய் என்று ஒன்று இருக்கிறது, பெரியோர்களுக்கெல்லாம் தெரியும். அந்த காய் குற்றமில்லாத காயா. கருணை கிழங்கு இருக்கு பாருங்க, கருணை கிழங்கு மட்டும்தான் உடலுக்கு இந்த வாய்வு இல்லாதது. மற்ற கிழங்குகள் எல்லாம் வாய்வு இருக்கும். வாய்வு இருக்கும்னா அதிகம் பிடிப்பு ஏற்படும். குழந்தைகளுக்கு பரவாயில்ல, இளைஞர்களுக்கு பரவாயில்ல, வயதா மூ மூப்படைந்தவர்களுக்கு அது தொல்லை ஏற்படுத்தும். ஆனா கருணை கிழங்கு வராது. அதனால அதில் பேர்லேயே கருணை என்கிற பெயரை வச்சான் நம்மால். அதே போல மா மாசிக்காய் என்பதை சில பகுதியில் மாச்சக்காய் என்கிறார்கள். அது பிழையானது. மாசிக்காய் என்பது குற்றமில்லாத காய். அதை அதை வந்து குடல் புண் இருப்பவர்கள், வாய்ப்புண் இருப்பவர்கள் அதை உடைத்து அல்லது தூளாக்கி அல்லது உரைத்து, அந்த பிள்ளைகளுக்காக வச்சிருப்பாங்க ஒரு சின்ன கல், அதில் வெந்நீர் ரெண்டு சொட்டு விட்டு அதை உரைச்சி அதை வெந்நீரில் கலக்கி குடித்தார்களே ஆனால் வாய்ப்புண் வயிற்று புண், அதுக்கு மாசிக்காய்னு பேர். இப்போ நம்ம ஆசு ஆசு இரியர்னு சொல்லுவோம். அவர் குற்றமுடையவர்களாக இருந்தால் அவர்கள் ஆசு உரியர். இவர் எங்க பள்ளியினுடைய ஆசிரியர் அப்படின்னு சொன்னோம்னா அவர் குற்றமுடையவர்னு அர்த்தம். சொல்ற வேகத்துல அவனுக்கு தெரியாது, ஆசு உரியர்னு சொல்றாரா ஆசு இரியர்னு சொல்றாரா. அதனால குற்றமுடையவர்கள் ஆசு உரியர், குற்றம் இல்லாதவர்கள் தான் ஆசு இரியர். அதே போல இங்கே அவா அறுத்தல், இங்கே வந்து ஆசு என்பது என்பதைத்தான் இங்கே வந்து ஆசை என்று வருகிறது. ஆசை எப்படிப்பட்டது என்றால் அது அருகம்புல் போல்வது. அதுல ரெண்டு கருத்து இருக்கு. அருகம்புல்ல வந்து நீங்க எவ்வளவு வெட்டினாலும் எங்கேயாவது ஒரு துளி அப்படியே படர்ந்து உள்ள இருக்கும் வேர். அந்த சின்ன புல்லு, அந்த புல்லுக்கு அடியில பாத்தீங்கன்னா அந்த ஆணி வேரும் இருக்கும், பக்க வேரும் இருக்கும், சல்லி வேரும் இருக்கும். ஒரே ஒரு சல்லி ஒரு மட்டும் இருந்தா போதும், அது மறுபடியும் முளைத்து வரும். இந்த இந்த அருகப்புல் போல, அருகப்புல் என்பது அருகம்புல் என்று வந்தது. அந்த சல்லி வேர் கூட இருந்து மேலே வரும். இப்போ உங்களுக்கு இன்னொன்னு தோணணும், மணமக்களை வாழ்த்துகிற போது ஆள் போல் தழைத்து அருகு போல் வேரூன்றின்னு சொல்லுவாங்க. அந்த இடத்துக்கு அது பொருந்தும். அந்த ஆணி வேர் வருது பாருங்க, அது போல அது கிளைத்தல் என்பது அந்த இடத்திலே பொருள். அங்கே சொல்லுகிற போது இரண்டுக்கும் பொருந்துகிற மாதிரி இந்த அருகம்புல் இருக்கிறது.
அந்த அதாவது அந்த குடும்பமானது உங்களுக்கு பிறகு மக்கள், மக்களுக்கு மக்கள் என்று நீங்கள் வழி வழியாக பெருக வேண்டும். இந்த குடும்பமானது அருகம்புல்லு இப்படி வேர் ஆணி வேர் உள்ளே செருகிறதோ அதுபோல் சென்று பக்க வேர் சல்லி வேர் என்று பேரன் கொள்ளு பேரன் எள்ளு பேரன் என்று பெருக வேண்டும் என்கிற பொருளிலே அவர்கள் ஆள்போல் தழைத்து அருகுபோல் வேறு ஒன்று என்று வாழ்த்துவார்கள். இப்ப நான் இங்கே சொல்வதை நீங்கள் அதை நினைத்து கொள்ளக்கூடாது, அதை விட்டுறணும். இப்ப வந்து இதுக்கு இது பொருந்தும், தப்பு பண்றதுக்கு பொருந்தும். இந்த ஆசை ஒரு சல்லி வேர்ல இருந்து கூட பெருகி அவனுடைய குடியை கெடுக்கும் என்பதற்காக சொல்லப்படுகிற எடுத்துக்காட்டு. பக்கமாக விரிவது பல அடி அளவு அகழ்ந்தெடுத்தும் அதன் வேருள் ஒரு துண்டு இருக்குமானால் அது வாய்க்கும் ஈரத்தால் தலைகாட்டி மேலெழுந்து விடும். அந்த ஆசை நம்முடைய ஓரத்துல, நம்முடைய உள்ளத்தின் ஒரு ஓரத்துல இந்த பதவியை ஏற்கலாமா வேண்டாமா, இது பயன் தருமா பயன் தராதா, மக்களுக்கு பயன் தருமா தராதா என்று பார்க்க வேண்டும். எனக்கு பயன் தருமா தராதா என்று பார்க்கக்கூடாது. அதனாலே அந்த பொறுப்பை ஏற்பார்கள். ஆக மெய்யுணர்வையும் அறுக்க வல்லது அவா. அதனாலதான் அந்த மெய்யுணர்வுக்கு அடுத்து இதை வச்சிருக்கார். அவாரத்தலை மெய்யுணர்வு பெற்றவர்கள் கூட இந்த சல்லி வேர் மூலமாக ஆசை துளிர்க்கும் என்று கூறிட்டோம் அல்லவா, அப்படி துளிர்த்து விடுவதற்கான முழு வாய்ப்பு உண்டு என்பதனாலே அதற்கு பின்னாலே இந்த அவாரத்தல் என்பதை அவர் வைத்திருக்கிறார். அன்பீனும் ஆர்வமுடைமை என்பதனாலும் விருப்பரா சுற்றம் என்கிற குறள் மூலமும் இன்பம் விழைவான் விழைவான் என்கின்ற குறள் மூலமாகவும் பற்றுக பற்றற்றான் என்கிற குறள் மூலமாகவும் அவாவை மட்டும் அறுக்க வேண்டுவது என்ன என்று சொன்னால் அது பெரிதும் ஆக்கமேயாம் என்றாலும் கேடும் உண்டாம். குணம் நாடி குற்றமும் நாடி அவற்றுள் மிகை நாடி மிக்க கொளல் என்பதற்கு ஏற்ப நாம் ஆசையை அறவே அறுக்க வேண்டும் என்பதைத்தான் இந்த தலைப்பு நமக்கு எடுத்து காட்டுகிறது. முதல் குறளுக்கு வருகிறேன். முன்னூற்று அறுபத்தி ஒன்று அவாறுத்தலில் முதலாவது குறள். அவா என்ப எல்லா உயிர்க்கும் எஞ்ஞான்றும் தவா பிறப்பீனுமித்து. அவா என்ப எல்லா உயிர்க்கும் எஞ்ஞான்றும் தவா பிறப்பீனுமித்து. இங்க வந்து நுணுக்கமாக பார்க்க வேண்டிய ரெண்டு சொல், எல்லா உயிர்க்கும் என்பது, எஞ்ஞான்றும் என்பது. முதல்ல மனிதனுக்கு தான் அவனுக்கு பத்து வீடு இருக்கும். அவனால பத்து வீட்லையும் படுக்க முடியாது. அவனுக்கு படுக்கிறதுக்கு ஒரு இடம் தான் போதும். என்றாலும் அவனுக்கு ஆசை வராது. இன்னும் ரெண்டு வீடு வாங்கலாம், நாலு வீடு வாங்கலாங்கிற ஆசை தான் சொல்லியிருக்கும்.
மலை போல செல்வம் இருக்கிறது, இருந்தாலும் மேலும் சேர்க்க வேண்டும் என்கிற எண்ணம். நூறு உடைகள் இருக்கின்றன, அவன் ஒரு உடைதான் உடுத்த முடியும், அடுத்த நாள் இன்னொரு உடை உடுத்தலாம். நூறு உடையை வைத்திருந்து பயனில்லை, ஆனாலும் அவன் வைத்திருக்கிறான். ஊர் முழுக்க அவனுக்கு சொத்து இருக்கிறது, அது எல்லாவற்றையும் அவனால் பயன்படுத்த முடியாது என்றாலும் அதைத்தான் எல்லா உயிர்க்கும் எஞ்ஞான்றும் என்று சொன்னார். எல்லா உயிர்க்கும் என்று எப்படி சொல்வார் என்றால், சின்ன மஞ்சள் குருவி கூட இன்னும் அடுத்த வேளை அடுத்த வேளைக்கு சேர்க்க வேண்டும் என்று நினைக்கும். எறும்பும் கூட இப்பொழுது உண்டாயிற்று, அடுத்து உண்பதற்கு மழை காலம் வந்துவிடும் என்பதற்காக சேர்த்து வைக்கும். அப்போ சேமிப்பு தவறா என்றால், நாம் முன்பு கூறியதை போல ஒரு வகையில் அது தன்னுடைய பசியை நிறைவேற்றுவதற்காக சேமிக்கிறது. இன்னொன்று இங்கே எஞ்ஞான்றும் எல்லா உயிர்க்கும் என்றதனாலே இது கெடாத துன்பம். தவா பிறப்பின்னு வித்து என்றால் இந்த பிறப்பு என்கிற வித்து விதை இருக்கிறதே, அதற்கு இந்த மீண்டும் மீண்டும் பிறப்பதற்கான ஆசையை வளர்ப்பதாகும் என்பதனாலே அது தீது என்பதை சொல்லுகிறார். அவ்வப்போது சேர்க்க வேண்டும், உண்ண வேண்டும், சேர்க்கக்கூடாது என்பதுதான் அவ ஆசையினுடைய முற்றும். ஏனென்றால் இது துறவறவியலில் உள்ளது என்பதையும் நாம் நினைவில் கொள்ள வேண்டும். அதனாலே ஒரு பக்கம் நியாயம், துறவி என்கிற போது அவ முற்றும் துறக்க வேண்டும் என்பதனாலே அந்த அந்த பிறவி பிணியை நீக்க வேண்டும் என்பதனுடைய உள்கருத்து தான் அவா என்ப எல்லா உயிர்க்கும் எஞ்ஞான்றும் தவா பிறப்பின்னு விட்டு. இதை பட்டினத்தார் எப்படி சொல்கிறார்? ஊரும் சதமல்ல, உற்றார் சதமல்ல, உற்று பெற்ற பேரும் சதமல்ல, பெண்டீர் சதமல்ல, பிள்ளைகளும் சீரும் சதமல்ல, செல்வம் சதமல்ல, தேசத்திலே யாரும் சதமல்ல, நின் தாழ் சதம் கச்சி ஏகம்பனே என்று சொல்லுகிறார். காஞ்சிபுரத்துல கட்சினா காஞ்சி, காஞ்சிபுரத்துல உள்ள ஏகாம்பரநாதரை இவர் கச்சி ஏகம்பனே என்று விழித்து, இந்த ஊர் எனக்கு நிரந்தரமில்லை, உற்றார் நிரந்தரமில்லை, உற்று பெற்ற பேரும் நான் இத்தனை புகழ் வாய்ந்து பெற்றேனே அந்த பேரும் நிலையானது அன்று, பெண்டீர் சதமன்று, பிள்ளைகளும் சீரும் நிரந்தரமன்று, நான் பெற்றிருக்கிற செல்வமும் சதமன்று, தேசத்திலே யாரும் சதமல்ல, நின் தாழ் சதம், உன்னுடைய திருவடிகள் தான். அதனாலே தான் திருவள்ளுவர் முதல் அதிகாரத்திலே கடவுள் வாழ்த்திலே பத்து குறள்களில் ஏழு குறள்களில் திருவடியை தான் சொல்கிறார். உற்றார் பெற்றோர் பெண்டு பிள்ளைகள் ஊர் பேர் எதுவும் சதமல்ல என்று தெரிந்திருந்தும் ஆன்றோர் வாயிலாக கேட்டிருந்தும் பல பிறவி வாசனையால் அனித்திய பொருள் மீது, அழியக்கூடிய பொருள் மீது ஆசை கொண்டு அவாவினை வளர்த்து கொண்டே வருதல் மக்களுக்கு வழக்கமான செயல் என்பதை அவர்கள் அறிந்து கொள்ளவில்லை. மரண காலத்திலே நாம் நிலையாமையிலே பார்த்தோம் அல்லவா, சளி தொங்கிக் கொண்டிருக்கிற போது அதை செய்ய வேண்டும் இதை செய்ய வேண்டும் என்று நினைத்தால் அது நடக்காது, உன்னால் சொல்ல இயலாமல் போகும் என்பதனாலே ஆசையை அறுத்துவிடு என்பதைத்தான் இங்கே சொல்கிறார். திருவள்ளுவர் சொல்றதெல்லாம் இவை இவனுடைய சமயத்திற்கேற்ப வளைத்து விடுகிறான் என்று பண்ணிவிடுவார்கள் என்பதனாலே தான் அந்த இரண்டு குறள்கள் பகுத்தறிவை புகட்டுகின்றன. நான் சொல்லுகிற செய்திகளை திருக்குறளை மட்டும் எடுத்துக்கொள்ளுங்கள். கிளை செய்திகள் உங்களுடைய பகுத்தறிவை துளக்குவதற்காக சொல்லப்படுகின்றவையே தவிர வேறென்று என்பதை மனதில் கொள்ள வேண்டும் என்பதற்காக இதை நினைவூட்டுகிறேன். எல்லா உயிர்க்கும் மாந்தரே அல்லாமல் மற்ற உயிரிகள் எல்லாவற்றுக்கும் என்று சொல்வதனாலே சின்னஞ்சிறு குருவி முதல் பெண்ணம் பெரிய யானை வரை எல்லாவற்றுக்குமே அந்த ஆசை என்பது உள்ளத்திலே இருக்கும் என்பதனாலே இவ்வாறு சொன்னார் என்பதை நாம் நினைவில் கொள்ள வேண்டும். அவா என்ப எல்லா உயிர்க்கும் எஞ்ஞான்றும் தவா பிறப்பை நிமித்து, குறளை வெற்றப்படாது. அவா என்ப எல்லா உயிர்க்கும் எஞ்ஞான்றும் தவா பிறப்பை நிமித்து, தவா என்றால் நீங்குதல் இல்லாத பிறப்பு ஈணுதல் ஆசையை பெருக்கிக் கொண்டே இருத்தல். அவா என்பது என்ன வித்து முளையா வகையில் நீரும் காற்றும். இப்போ ஒரு நெல் இருக்குன்னு வச்சுக்கோங்க, அந்த நெல்லில ஒரு முனை இருக்கும். அந்த முனையை நீக்கிட்டீங்கன்னா அது முளைக்காது. அதே போல இந்த தோலை நீக்கியோ சுட்டோ அவித்தோ உயிர்ப்பை கெடுத்தல் வேண்டும் என்று, எந்த உயிர்ப்பை, அவா என்கிற உயிர்ப்பை கெடுத்தல் வேண்டும் என்பதற்காக சொல்லப்படுவது. இந்த நான் எடுத்துக்காட்டுக ஒரு நெல் விதை என்று சொல்கிறேன். நீங்கள் எந்த ஒரு விதையை எடுத்துக்கொண்டீர்களே ஆனால் அந்த முனை அதை நறுக்கி விட்டீர்களே ஆனால் அது முளைக்காது. அதை போல மரம் முளைக்க வேண்டும், செடி முளைக்க வேண்டும், பயிர்கள் வளர வேண்டும். ஆனால் நம்முடைய உள்ளத்திலே இருக்கிற அந்த ஆசை என்கிற செடியினுடைய விதையை கிள்ளிவிடு என்பதுதான் இந்த கருத்து. தவம், துறவு, நிலையாமை, மெய்யுணர்வு என்பவற்றின் மேலுள்ள அமைப்பு முறை காணவே இது விளக்கமாதல் அருகே கழிவரும் காமத்தான் எண்ணூத்தி அறுபத்தாறாவது குறள், கழிவேர் இறையான் தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறாவது குறள், காம பெருக்க கேட்டையும் மூக்கு முட்ட உண்பான் கேட்டையும் வள்ளுவம் கூறுவதை காண்க. எதை விடுதல் வேண்டுமோ அதை வெறுக்கும் அளவு துய்த்து பின்னே விடுவோம் என்னும் பேதமை என்றும் தீரா பேதமையாய் தீர்த்து கட்டுமே அல்லாமல் தீர்ந்து போகச் செய்யாது என்பதால் தெள்ளத் தெளிவுற காணும் அவலங்களாகும். எவ்வாசையெனினும் பெருக்கமே அல்லாமல் சுருக்கும் தன்மை இல்லாததால் அவா என்றார். அடுத்து வேண்டுங்கால் வேண்டும் பிறவாமை, மற்றது வேண்டாமை வேண்டவரும், மற்றது அத்துன்பம் இல்லாமை. பிறவிப்பிணி துன்பத்தை உண்டு பண்ணுவதினாலே நாம் விரும்புவது மீண்டும் பிறவாமல் இருக்க வேண்டும் என்பது. அந்த பிறவாமைதான் ஒரு பொருளையும் விரும்பாமை வேண்ட அவனுக்கே தானே உண்டாம். பிரம்மஞானம் பெற்ற அளவில் ஜீவன் முத்தர்கள் கர்ம பந்தங்களாயிருந்து விடுதலை அடைகின்றார்கள் என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். ஜீவன் முத்தன் என்பது பிறப்பிலிருந்து முக்தி அடைதல், நற்செயல்கள் மூலமாக முக்தி அடைதல். ஞானியினுடைய சரீரம் புண்ணிய பாவத்தை தரும் செயல்களை செய்து கொண்டிருப்பினும் அவருடைய புண்ணியங்கள் அவரை போற்றி வழிபடுகிறவர்களை சென்றடையும் என்பதை இந்த குறள் மூலமாக நாம் அறிந்து கொள்கிறோம். அதாவது பிறவி பிணி, எத்தனை பிணிகள் பிணிக்கப்படுகின்றனவோ அதையெல்லாம் கடந்தவர்கள் அடுத்த பிறவிக்குரிய விதையை ஊன்ற மாட்டார்கள். வேண்டுங்கால் வேண்டும், வேண்டுங்கால் வேண்டும் பிறவாமை. ஒருவன் ஒன்றை விரும்பி வேண்டுவான் என்றால் வேண்டுதல் என்பவை மாந்தருக்கு பல பல ஆதல் தெளிவு. அவற்றை ஒவ்வொன்றாய் விலக்கி ஒன்றே ஒன்றை வேண்டுவானேயானால் அது பிறவாமை என்கிற ஒன்றைத்தான் வேண்ட வேண்டும் என்று நம்முடைய அருளாளர்கள் நிறைய சொல்லி இருக்கிறார்கள். நான் ஒரு எடுத்துக்காட்டு இங்கே கூறுகிறேன். வேண்டத்தக்கது அறிவோயினி, திருவாசகத்திலே ஐநூத்தி ஓராவது பாடல், வேண்டத்தக்கது அறிவோயினி வேண்ட முழுதும் தருவோயினி, வேண்டும் அயன்மார்க்கு அரியோயினி, வேண்டி என்னை பணி கொண்டாய். அவனுங்களாலே உன்னுடைய அடிமுடியை தேடி காண முடியாது, ஆண்டா நீ என்ன கூப்பிட்டு எனக்கு முத்தி கொடுக்கிறாய் என்று இந்த பாடலிலே சொல்கிறார். ஒருவன் ஒன்றை விரும்பி வேண்டுவான் என்றால் இறைவனிடம் எதை வேண்டும் தெரியுமா? பிறவாமை என்பதைத்தான் வேண்ட வேண்டும். அதைத்தான் திருக்குறள் சொல்லுது. வேண்டாமை வேண்டவரும் பிறவாமை வேண்டாமை வேண்டவரும், வேண்டுங்கால் வேண்டும் பிறவாமை, மற்றது வேண்டாமை வேண்டவரும்.
எத்தனை உடைகள் இருந்தாலும் அவன் அணிந்து கொள்ளப் போவது ஒரு உடைதான். எத்தனை மகிழுந்துகள் இருந்தாலும் அவன் பயணிப்பது ஒரு மகிழ்வுந்திலேதான் என்பதையெல்லாம் நேற்று சிந்தித்தோம். உலகிலேயே இரண்டாவது நிலையாக வைத்து எண்ணப்பட்டவர் நம்முடைய தமிழ்நாட்டைச் சேர்ந்த நரம்பியல் மருத்துவர் ராமமூர்த்தி அவர்கள். கடந்த இருபது ஆண்டுகளுக்கு முன்னாலே அவர் காலமானார். அவர் ஆயிரக்கணக்கான நரம்பு தொடர்பான நோயாளிகளை கவனித்தவர். அவருக்கும் அந்த இறப்பு உண்டு என்பதற்காக அதை நான் சுட்டிக்காட்டுகிறேன். செரியன் என்பவர் உலக புகழ்பெற்ற அந்த இதய நோய் அறுவை சிகிச்சை நிபுணர் கடந்த வாரம் இறந்ததை நீங்கள் ஏடுகளில் படித்து அறிந்திருப்பீர்கள். ஆகையினால் எப்படிப்பட்ட உயர்ந்த நிலையில் இருந்தவர் என்றாலும் கூட அவர்களுக்கு அவர்களுக்கும் இறப்பு உண்டு என்பதுதான் நீர். பிறப்பு உண்டேல் இறப்பு உண்டு, இன்பம் உண்டேல் துன்பம் உண்டு என்பது சுந்தரர் தேவாரம். ஆக செல்வங்கள் எல்லாவற்றிலும் சிறந்த செல்வம் இந்த வேண்டாமை என்கிற வெளி செல்வம் தான். வெளி செல்வம் கல்வி என்று சொன்ன திருவள்ளுவர் வேண்டாமை என்ன வெளி செல்வம் என்று சொல்கிறார். பிறவி துறவியராக விளங்கிய குமரகுருபர சுவாமிகள் செல்வம் என்பது சிந்தையின் நிறைவே என்று அவர் சொல்கிறார். நாம் உணவை மட்டும்தான் போதும் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறோம், வேறு எதையும் போதும் என்று சொல்வதில்லை. எல்லாவற்றையுமே போதும் போதும் என்று சொன் சொல்ல வேண்டும் என்பதனாலேதான் செல்வம் என்பது சிந்தையின் நிறைவே. உன்னுடைய மனமானது போதும் என்கிற மனோநிலையை பெற்றிருக்க வேண்டும் என்பது குமரகுரு சுவாமிகளுடைய சிந்தனை. தமிழ் தாத்தா உவே சாமிநாதையர் ஒரு முறை திருவண்ணாமலை சென்று அங்கே ரமண பெருமானுடைய குடிலுக்கு சென்றார்.
அவர் தமிழ் தாத்தாவை மிகுந்த உவகையோடு வரவேற்றார். இவருக்கு ஒரு எண்ணம் வந்தது. பனிரெண்டு வயதிலேயே துறவியானவராயிற்றே ரமணர், நாமும் துறவியாகி விடலாம் என்று இவருக்கு ஒரு ஆசை வந்தது. ரமணர் பெருமான் சொன்னார், ஐயா, உங்களுடைய பணி மிகவும் சீரியது. நீங்கள் தமிழுக்கு மிக அளப்பரிய செயல்களை எல்லாம் செய்து கொண்டிருக்கிறீர்கள். குமரகுருபரர் அவர்கள் எப்படி துறவியாக இருந்தும் தமிழை துறக்காதவராக இருந்தாரோ அதை போல நீங்கள் செய்கிற தொண்டு அளப்பரியது தமிழ் உலகத்திற்கு என்பதை அவர் சுட்டிக்காட்டி, நீங்கள் வாழ்வதே துறவு வாழ்க்கைதானே, மற்ற எல்லாவற்றையும் துறந்துதானே இந்த தமிழை ஆக்கப்படுத்துகிறீர்கள் என்று ரமணர் சொன்னதாக அந்த வரலாற்றிலே வருகிறது. ஆகையால் வேண்டாமை அன்ன விழிச்செல்வம் என்பது மிகவும் உயரியது என்பதற்காக அதை மீண்டும் வலியுறுத்தி இன்றைய திருக்குறளுக்கு வருகிறோம். நான்கு, தூய்மை என்பது அவாயின்மை, மற்றது வாய்மை வேண்டவரும். தூய்மை என்றால் புற ஒழுக்கம், புறந்தூய்மை மட்டும் என்பதாக கொள்ளக்கூடாது என்பதனாலே தூய்மை என்பது அவாயின்மை, ஆசையற்று இருத்தல் தான் அரியது, தூய்மையானது என்பதை சொல்ல வருகிற போது மற்றது வாய்மையான் வேண்டப்பெறும் என்று சொல்கிறார். உண்மையை விரும்ப வேண்டும். அதான் மகாத்மா காந்தியடிகள் சத்திய சோதனையில் வென்றார். அகிம்சையும் சத்தியமும் தன்னுடைய மிக உயரிய குறிக்கோளாக அவர் கொண்டிருந்தது அதனால்தான். அதை இங்கே சொல்லுகிறார். அவா உடையவன் எவ்வ தூய்மை கொண்டிருந்தாலும் அவையெல்லாம் தூய்மை என்று அது கரையும் களங்கமும் போன்றதாக ஆகிவிடும். பொய்த்துறவு கூடாது என்பதற்காக இந்த தூய்மையை அவர் சொல்கிறார். கரையும் களங்கமும் போலிமையும் உடையவனாக இருப்பது, போலிமையாக இருப்பது அது சரியான துறவன்று என்பதனாலே அதை இங்கே வலியுறுத்தி சொல்கிறார். வாய்மைதான் மிக உயர்ந்தது என்பதை இதை மிக உயர்வாக சொல்கிறார். முப்பது அதிக முப்பதாவது அதிகாரத்திலே வாய்மையை பற்றி விரிவாக சொல்லிவிட்டாலும் இங்கேயும் அந்த தொடர்ச்சி வருகிறது.
வாய்மை வேண்ட வரும் என்றால் பொய் சொல்லாமை போற்றிக் கொண்டால் வரும். பொய்மை கூறான் எனின் அவன் கூறுவது வாய்மையே ஆகும். அகந்தூய்மை வாய்மையால் காணப்படும் என்பதை நாம் முன்பே கண்டிருக்கிறோம். அவாவுடையான் அவ் அவாவை நிறைவேற்றிக் கொள்ள எப்பொய்மையும் கூறத் துணிவான். புறக்கோளப் பொலிவால் தூயம் போல தோற்றம் தருதல், முற்றத்தின் கோலத்தால் வீட்டகத்தை அலங்கோலத்தை வெளியிலே உள்ளே இருக்கிற அலங்கோலத்தை மறைப்பதற்காக ஒரு வீட்டினுடைய புறத்தோற்றத்தை அழகுபடுத்துவது என்று இருப்பதை போன்றது. ஆகையினாலே புற புற ஒழுக்கம் என்பதை விட அக ஒழுக்கம் என்பதுதான் மிக இன்றியமையாதது என்பதை இந்த குறள் மூலமாக சொல்கிறார். தூய்மை என்பதற்கு தக வாய்மை எனப்பட்டதுடன் அதன் விரிவாக நலப்பாடுகளையும் சுட்டுவதற்காக இந்த குறளை பெய்கிறார். புறநானூறு பாடல் நூற்றி முப்பத்தி ஒன்பதுல வாய்மை வேண்டி பொய்கூறேன் என்று வருகிறது. சங்க பாடல்களினுடைய தாக்கம் அனைத்தையும் திருவள்ளுவர் அறிந்திருக்கிறார் என்பதற்கான மேற்கோள்தான் வாழ்தல் வேண்டி பொய் கூறேன். நான் வாழ்வதற்காக பொய் சொன்னேனே ஆனால் அந்த வாழ்க்கை சரியான வாழ்க்கை அன்று என்பதற்காக அந்த புறநானூற்றிலே அந்த கருத்தை சொல்லுகிறார். வாய்மை புகழ் மிக்கது என்பதும் தலைப்பட்ட அறம் என்பதும் ஒளிமிக்க விளக்கம் போல்வது என்பதும் வாய்மையின் நல்ல பிற என்கிற கூற்றால் நாம் அறிந்து கொள்கிறோம். ஆசை அற்று போதலே தூய்மையாம். அத்தூய்மை வாய்மை சிக்கன பற்றி கொள்வதால் ஆவது என்பது இதனுடைய பொருள். மீண்டும் குறள். தூய்மை என்பது அவாவின்மை, மற்ற அது வாய்மை வேண்டவரும். அடுத்து ஐந்து, அற்றவர் என்பார் அவாற்றார், மற்றையார் அற்றாக அற்றதிலர். அற்றவர் என்று சொன்னால் அவா அற்றவர்தான் அற்றவர், மற்றைய அற்றாரெல்லாம் அற்றாரல்லர், பொய்யானவர் என்பது பொருள். பொதுவகையால் அற்றவர் என்பவர் பொருளற்றவர் என்கிற பொருளை சுட்டுவதாகத்தான் உலகியலிலே வழங்கப்படுகிறது. ஆனால் திருவள்ளுவர் பொருளற்றவரை அற்றவர் என்று சொல்லாமல் அவா அற்றவரை தான் அற்றவர் என்று சொல்கிறார். அற்றாக அற்றதிலர், அவா அற்றவர் எனப்பட்டவர் போன்ற சிறப்பு அற்றார் ஆகமாட்டார் என்று சொல்கிறார்.
ஆசை அறாத எவரும் அவ்வெள்ளச் சுழலில் இருந்து அகழுதற்குரிய முயற்சியை அவர் எடுக்க எண்ணினாலும் அச்சுழல் அகல விடாதாய் தன்னுள் சுழன்று கொண்டிருக்க செய்யுமே அல்லாமல் வெளிப்பட விடாதாம். ஒரு கால் உடல் வழி மனவழி தற்செயலாக வாய்த்த துணை வழி வாய்க்குமெனினும் அச்சுழலில் இருந்து விடுபடவும் கூடலாம். ஆனால் அவாவாம் ஆசை ஆசையோ அகத்துண்டாய் ஓயாது அழைத்து சுழல வைக்கும் என்பதை இங்கே அற்றார் என்கிற சொல் மூலமாக விவரிக்கிறார். மெய்யுணர்வினாலேயே நீக்கத்தக்க சுழல் மெய்யுணர்வு உற்றானுக்கு ஏற்படுமாயின் அகற்றக்கூடாததாக இருக்கும் என்பதை இந்த குறள் மூலமாக விளக்குகிறார். அடுத்து நுண்ணோக்கி கொண்டு ஒரு அழுக்கான நீரை பார்க்கிறோம். அதிலே எவ்வளவு கிருமிகள் இரு இருக்கின்றன என்பதை ஒரு நுண்ணோக்கி மூலமாக அறிகிறோம். அதே போல சாக்கடை பெருக்கி நன்னீர் வாய்க்கால் கலந்து விட்டால் அது சாய்க்கடையா தண்ணீராகத்தான் போகுமே என்று அதிலிருந்து நன்னீரை எடுக்க முடியாது என்பதையும் இந்த தூய துறவு நிலையினாலே அதை நாம் நம்மை மேம்படுத்திக் கொள்ள முடியும். அந்த துறவு நிலையை அற்றவர் என்கிற நிலையை மேம்படுத்திக் கொள்ள முடியும் என்பதை நாம் பார்க்கலாம். நிரம்பிய பால் குடத்திலே ஒரு துளி நஞ்சு சேர்த்தால் அத்துணையும் நஞ்சாகும் என்பதை போன்றதுதான் இந்த மாதிரியான செயல் என்பதை அற்றார் அவா அற்றாரை அற்றார் என்று இந்த குறள் மூலமாக விளக்குகிறார். பொருள்: உலகப்பற்றை விட்டவர்களே பற்றற்றவர் எனப்படுவர், மற்றவர்களை முழுதும் துறந்தவர்கள் என அறுதியிட்டு கூற முடியாது என்பது இதனுடைய கருத்து. மீண்டும் குறள்: அற்றவர் என்பார் அவா அற்றார், மற்றையார் அற்றாக அற்றதிலர்.